ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த இலையுதிர் காலத்துல தேடாத இடம் தேடி போகாத இடமா போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த டண்டா சிகரம் அப்படின்ற இடத்துக்கு போனேன். அங்க போனா வா ராசா வா, முன்பதிவு இல்லைன்னா அப்படியே திரும்பி போ ராசா அப்படின்னு அனுப்பிச்சு வச்சாங்க பாருங்க. நான் லேசா லேசா அப்படின்னு பாட்டை பாடிக்கிட்டு அங்க பக்கத்துல இந்த வெப்சைட் அருவிக்கு போனேன். அப்படியே போய் வண்டியை நிறுத்திட்டு கண்ணு கூசுமே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் காண்டிய மாட்டினேன். நான் அழகா தெரியுன்றதுக்காக இல்ல. என்ன ஒரு காத்தோட்டம். ம் அப்படியே திரும்பி நின்று நம்ம சட்டை இருக்கிற வாசகத்தை உங்களுக்கு காட்டுறதுக்காக அப்படியே இப்படி அப்படிலாம் அமுக்கி காட்டினேன். அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு கவிதை ஒண்ணு தோணுச்சு. திசை எங்கும் தமிழ், வேற்று மொழியை பெருமை பாராட்டும் தமிழனின் முகத்தில் உமிழ். அடேங்கப்பா, கொட்டுதே கொட்டுதே தமிழை சொன்னம்பா. இந்த இடத்த பார்த்தோன்னா மஞ்சள் நிறமே மஞ்சள் நிறமே அப்படின்ற பாட்டு தான் மனசை உடைச்சு அந்த அளவுக்கு அது கணக்கச்சிதமா பொருந்துச்சு இந்த இடம். இந்த கனடால இலையுதிர் கால அழகுக்கு ஈடு இணையே கிடையாது. இலை உதிர்த்த மரங்களும் தரை தொட்ட இலைகளின் நிறங்களும் சொக்கி போன சொக்கநாதன் சொர்க்கத்தை நோக்கி நடந்து போயிட்டு இருந்த மாதிரியே நடந்து போயிட்டு இருந்தேன். நம்மளை விரட்டி விட்டாங்களே இந்த டண்டா சிகரம், அது இங்க இருந்து பார்த்தா அங்க தெரியும். அந்த தெரியுதா உங்களுக்கு? மக்கள் நிக்கிறாங்க பாத்தீங்களா? ஆடி அசைஞ்சு போயினே இருக்கும்போது நம்ம ஆதவனோட ஒளியில நிறங்களும் நிழல்களும் வேற மாதிரி இருந்தது. ஏதோ தேசிய புவியியல் தொலைக்காட்சியில பாக்குற மாதிரி இருந்தது. அப்படியே கொஞ்சம் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு கம்பத்தை பார்த்தேன். உடனே கட்டி பிடிச்சி கொஞ்ச நேரம் தான் என் கண்ணை மூடினேன். கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எடுத்து வச்சான். அடச்சா, இந்த பாட்டு தான் எங்க பார்த்தாலும் ஓடுது, நம்ம மனசுக்குள்ளே வந்துருச்சு அப்பா. இந்த இலைகளோட நிறங்கள் வந்து ஒரே மாதிரி இருக்காது. மஞ்சள், இளம் மஞ்சள், ஆழ்ந்த மஞ்சள், சிகப்பு, கருஞ்சிவப்பு, இளஞ்சிவப்பு, இந்த மாதிரி பல நிறங்கள்ல இருக்கும்பா. அப்படி இஷ்டம் போல கொட்டி கிடந்த இலைகளை கஷ்டப்படாம எடுத்து கையில வச்சேன் பாருங்க. இந்த இயற்கையே ஒரு இனம் புரியாத ஓவியர்ப்பா. அது உபயோகப்படுத்துற வண்ணங்களும் வர்ண ஜாலங்களுக்கு முன்னாடியே மனுஷன்லாம் ஒண்ணுமே கிடையாது. நாங்க பனியில மட்டும் பாஞ்சு விளையாட மாட்டோம், இலைகளுக்குள்ள புகுந்து இஷ்டம் போல விளையாடுவோம். ஐயோ, இலைகள்ல கைய வச்சிட்டுமே இங்க நாய் நடந்து போவோம், கரடி கக்கா போவோமேப்பா. <laughs> போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் கேட்டு பாருங்க, நான் கை வைக்காத இடமே கிடையாது. நான் இயற்கையை சொன்னம்பா. சரி வாங்க, அந்த வெப்ஸ்டர் அருவி எப்படி இருக்குன்னு போய் பாத்துருவோம். இதா இருக்குல்ல, இலையுதிர் காலத்துல இலைகளுக்கு மத்தியில ஆர்ப்பரிச்சு கொட்டுற அருவியை பார்க்கும்போது அட்டகாசமா இல்ல? இந்த வெப்ஸ்டர் அருவிக்கு நான் மூணு முறை போயிருக்கேன். ஒரு தடவை கீழே இறங்கி குளிச்சும் இருக்கிறேன். ரொம்ப நல்லாவே இருக்கும்பா. என்ன ஒண்ணு, கோடைக்காலம் முடியறதுக்கு முன்னாடியே தண்ணி எல்லாம் குளுக்குளுன்னு ஆயிடும். இந்த மாதிரி ஹாமில்டன்ல எக்கச்சக்கமான அருவிகள் இருக்குது. ஒரு சில அருவிகள் தான் நம்ம பறந்து விரிஞ்சு நம்ம குளிக்கிற மாதிரி இருக்கும். சிலதெல்லாம் நூல் மாதிரி தான் இருக்கும். அருவின்னு ஒண்ணு இருந்தா அந்த அருவிக்கு வர தண்ணி ஒரு இடத்துல இருந்து வந்து தானே ஆகணும். அந்த திசையை நோக்கி இந்த திசை எங்கும் தமிழ் வெறியன் ஒரு தினுசா நடந்து போயிட்டு இருந்தா போல. இந்த இந்த பக்கம் இருக்கிற தண்ணி அந்த பக்கம் போய் அந்த பக்கம் இருக்கிற அருவியா கொட்டுது. நாங்க போன முறை வந்தப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன வழி இருந்தது. அதுல பூந்து தான் அந்த கீழே அருவிக்கு போனோம். ஆனா இப்ப ஃபுல்லா பூட்டிட்டாங்க போல இருக்குது, போக கூடாது அப்படின்னு சொல்லி. இந்தாப்பா அருவியை இந்த பக்கம் பார்த்தா இப்படி தெரியும் அம்புட்டுதேன். இதோட அவ்வளவுதான். இந்த பக்கம் இனிமே கோடை வரைக்கும் தலை வச்சு படுக்க முடியாது. கோடையில வந்தா சும்மா குதூகலமா குளிக்கலாம்.